குறைந்த சராசரி ஆயுட்காலம் மற்றும் அத்தியாவசிய சுகாதார சேவைகளுக்கான மோசமான அணுகல், அதிக வறுமை விகிதங்கள் மற்றும் வரையறுக்கப்பட்ட வருமான வாய்ப்புகள், அரசியல் உறுதியற்ற தன்மை, பாதுகாப்பின்மை மற்றும் குறைந்த வருமான வாய்ப்புகள், சாலைகள் முதல் சுத்தமான நீர் வரை மோசமான உள்கட்டமைப்பு ஆகியவற்றை கொண்ட ஒரு நாட்டில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரம் மிக குறைந்ததாக கருதப்படுகிறது. குறைந்த வாழ்க்கை தரம் கொண்ட நாடுகள் பெரும்பாலும் அடிப்படை மனித தேவைகளை வழங்குவதில் சிரமப்படுகின்றன. மேலும் ஐநாவின் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் மற்றும் குவாலிட்டி ஆஃப் லைஃப் இண்டெக்ஸ் போன்ற உலகளாவிய குறியீடுகளில் இந்த நாடுகள் குறைந்த தரவரிசையில் இருக்கின்றன. அந்த நாடுகளில் முதல் 5 நாடுகளை பற்றி இப்போது பார்ப்போம். 2025ஆம் ஆண்டில் உலகின் மிக குறைந்த வாழ்க்கை தரம் கொண்ட நாடாக நைஜீரியா உள்ளது. இதற்கு அந்நாட்டில் நிலவும் பரவலான வறுமை, அடிப்படை சேவைகளுக்கான மோசமான அணுகல் மற்றும் தொடர்ச்சியான பாதுகாப்பின்மை, அதிக வேலையின்மை, போதிய சுகாதார பாதுகாப்பு இல்லாமை, நம்பகத்தன்மையற்ற மின்சாரம் மற்றும் பலவீனமான உள்கட்டமைப்பு போன்ற காரணிகள் நாட்டில் பொருளாதார ஆற்றல் மற்றும் இயற்கை வளங்கள் இருந்தபோதிலும் மில்லியன் கணக்கான நைஜீரிய மக்களை அன்றாட வாழ்க்கை சவால்களுடன் போராட வைக்கின்றன. நைஜீரியாவுக்கு அடுத்த இடத்தில் வெனிசுலா உள்ளது. வெனிசுலா நீண்டகால பொருளாதார ஸ்திரமின்மை, அதிக பணவீக்கம் மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளது. இது மக்களின் வாழ்க்கை தரத்தை கணிசமாக குறைக்கிறது. கொந்தளிப்பான அரசியல் நிலைமைகள், ஓயாமல் ஏற்படும் மின்வெட்டு மற்றும் சீரழிந்து கிடக்கும் சுகாதார அமைப்பு ஆகியவை பல குடிமக்களை பிளாக் மார்க்கெட்டை நம்பி இருக்கவோ அல்லது வெளிநாடுகளில் நிவாரணம் தேடவோ கட்டாயப்படுத்துகின்றன. இதனால் சாதாரண குடும்பங்களுக்கு தினசரி உயிர் வாழ்வது மேலும் மேலும் கடினமாகிறது. பங்களாதேஷ் மக்கள் தொகை பெருக்கம், சுகாதாரம் மற்றும் கல்விக்கான அணுகல் குறைவாக இருப்பது மற்றும் இயற்கை பேரழிவுகளுக்கு ஆளாகக்கூடிய தன்மை ஆகியவற்றால் தொடர்ந்து போராட்டங்களை எதிர்கொள்கிறது. அதிக மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் போதுமான உள்கட்டமைப்பு இல்லாதது பெரும்பாலும் மோசமான வாழ்க்கை நிலைமைகளுக்கு வழிவகுக்கிறது. அதே நேரத்தில் நாட்டின் பொருளாதாரம் வளர்ந்தாலும் வறுமை மற்றும் சுற்றுச்சூழல் சவால்கள் சமூக முன்னேற்றத்தை தொடர்ந்து கட்டுப்படுத்துகின்றன. Sri Lanka வில் சமீபத்திய ஸ்திரமான ஆட்சி, பொருளாதார மீட்சி மற்றும் நிலையான வளர்ச்சி ஆகியவற்றை மேம்படுத்தி வருவதன் மூலம் மக்களின் வாழ்க்கை தரம் ஓரளவுக்கு உயர்ந்துள்ளது. இருப்பினும் குறிப்பிடத்தக்க வறுமை, அதிக கடன் மற்றும் வெளிப்புற அழுத்தங்களுக்கு ஆளாகக்கூடிய தன்மை ஆகியவை நாட்டின் நலன் மற்றும் நீண்டகால அரசியல் ஸ்திரத்தன்மையை தொடர்ந்து பாதிக்கின்றன.
எகிப்தில் நிலவும் அதிக வேலையின்மை மற்றும் வரையறுக்கப்பட்ட சுகாதார அணுகல் காரணமாக 2025ஆம் ஆண்டின் மிக குறைந்த வாழ்க்கை தரம் கொண்ட நாடுகளில் எகிப்து இடம்பெற்றுள்ளது. சுற்றுலா மற்றும் வரலாறு மற்றும் கலாச்சார செழுமை இருந்த போதிலும் பல எகிப்தியர்களுக்கு அன்றாட வாழ்க்கையை வாழ்வது சவாலாகவே இருந்து வருகிறது.